வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி Dreamland Propertiesில் தென்காசி மாவட்டம் புளியரை ஒரு சூப்பரான ஊர். மலையோர ஊர்களில் அதுவுமே ஒரு சூப்பரான ஊர். நல்ல ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கிற ஒரு சுற்றி ஃபுல்லாக மலைகளோட இந்த புளியரையில் சாரர் நகர் அப்படிங்கிற ஒரு லேஅவுட்டில் நமக்கு ஒரு 2 சென்ட் லேண்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் சுற்றி ஃபுல்லாக வீடுகளோட. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறைஞ்ச பட்ஜெட்டில் லேண்ட் பார்த்துட்ருக்கவங்க இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொத்த இடத்தோட பட்ஜெட்டே வந்து பார்த்திங்கன்னா 7 லட்ச ரூபா தான். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். குறைஞ்ச விலையில் லேண்டு வாங்கி வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும்.
இந்த மனை கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கு அப்படி பேக் சைடு, அந்த வீடு எப்படி அமைஞ்சிருக்குதோ அதுக்கு அப்படி பேக் சைடில் வீடு வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. நம்மளோட மனை வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்குதோ. கரெக்டாக 1 2 3வது தெருவிலே நமக்கு இந்த மனை சேலுக்கு வந்திருக்கு. ஒரு 2 சென்ட்டில் நல்ல ஒரு லொக்கேஷனில் லேண்ட் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். வீடு கட்டி வாடகைக்கு கொண்டுனாலும் சரி, வீடு கட்டணும்னு நினைக்கணுன்னாலும் சரி, ஒரு சூப்பரான லொக்கேஷன். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தட்சிணாமூர்த்தி கோயிலுமே அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. தண்ணிக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. பஞ்சாயத்து அப்ரூவல் பிளாட் நமக்கு. நல்ல தண்ணி வசதியுமே நமக்கு நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா வந்துடும். சுற்றி ஃபுல்லாக ஹில் வியூ பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். வீடு கட்டி பால்கனி விட்டிங்கன்னா கரெக்டாக அப்படி ஆப்போசிட்லேயே நமக்கு சூப்பரான ஹில் வியூ கிடைக்கும். இதுதான் இப்போ நமக்கு சேலுக்கு வந்திருக்கிற மனை. கரெக்டாக இந்த கல்லிருந்து இந்த கல் வரைக்குமே அமைஞ்சிருக்குது. நல்லா சமுக்கமாக ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு சூப்பரான மனை. சென்ட்டுக்கு 3.5 லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறாங்க. ப்ராப்பர்ட்டி வந்து சைட் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். தென்காசி மாவட்டத்தோட கடைசி ஊர். இந்த ஊருக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ட்ரைட்டாக கேரளா தான். ஒரு சூப்பரான லொக்கேஷன். கிளைமேட் வைஸ் பார்த்தீங்கன்னாலுமே சூப்பராக இருக்கும். குற்றாலம் சைடு என்ன கிளைமேட் இருக்கோ அதே கிளைமேட் இந்த லொக்கேஷனில் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியே இந்த ஊர் அமைஞ்சிருக்குது. ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். சைட் விசிட்டில் ப்ராப்பர்ட்டி பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனலைஸ் பண்ணி தரோம். வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.